கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராம கமிட்டியை பலப்படுத்தும் வகையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மூன்று தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி போட்டியிடும் வகையில் காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்தப்பட வேண்டும் காங்கிரஸ் கமிட்டியின் மண்டல அமைப்பாளர் அருள் பெத்தையா பேட்டி. தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியை மேலும் வலுப்படுத்திடும் வகை மாவட்டங்கள் தோறும் மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதி ஒருங்கிணைப்பாளர் மற்றும் கிருஷ்ணகிரி, ஊத்தங்கரை, தளி, ஓசூர், வேப்பனஅள்ளி, பர்கூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு 21 கிராம சீரமைப்பு மேலாண்மை குழு அமைப்பாளர்களையும் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வம் பெருந்தகை நியமித்தார். இதனையடுத்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராம கமிட்டி அமைப்பது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதி பொறுப்பாளராக புதியதாக நியமிக்கப்பட்டுள்ள ஆகா கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு மண்டல ஒருங்கிணைப்பாளர் அருள் பொத்தையா கலந்து கொண்டு கிராமங்கள் தோறும் காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்தும் வகையில் புதியதாக நியமிக்கப்பட்டவர்கள் அமைப்பாளர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பணிகளை மிக தீவிரமாக செயல்படுத்திட வேண்டும் என வலியுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மண்டல ஒருங்கிணைப்பாளர் அருள் பொத்தையா, தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கிராமங்கள் தோறும் காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்தும் வகையில் கிராம கமிட்டியை உருவாக்கி அதற்கான பொறுப்பாளர்களையும் நியமித்து வருகிறார். அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் கிராம கமிட்டி பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு உள்ளனர். இவர்களில் புதியதாக நியமிக்கப்பட்டுள்ள பொறுப்பாளர்கள் தங்களது கடமையை உணர்ந்தும் சிறப்பாக பணியாற்றி 2026இல் நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள மூன்று தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி போட்டியிடும் வகையில் காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அப்போது முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் துரை என்ற துரைசாமி, முன்னாள் மாவட்ட தலைவர்கள் நாஞ்சில் சேசு, ராஜா குமாரவேல், ரகு நாராயணமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் உமர், காங்கிரஸ் கட்சியின் SC ST பிரிவு அமைப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணி, டாக்டர் தகி, நகர தலைவர் லலித் ஆண்டனி, ஊத்தங்கரை ஆறுமுகம் ராமச்சந்திரன், முன்னாள் நகர தலைவர் வின்சென்ட், மாவட்ட துணைத் தலைவர் ரெகமத்துல்லா, நகர துணைத் தலைவர் இருதம், வட்டார தலைவர்கள் அப்சல், தனஞ்சயன், பாலகிருஷ்ணன், நகர்மன்ற உறுப்பினர் விநாயகம், மாவட்ட செயலாளர்கள் யதவராஜ், முன்னாள் வட்டார தலைவர் வானவாஷ் மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சங்கர், மைஜா, அக்பர், வாஜித் பாஷா, குட்டி, சத்திவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அடிப்படை கட்டமைப்பை மேம்படுத்துவது திட்டம் தமிழகம் எங்கும் நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற அமைப்பாளர்கள், கிருஷ்ணகிரி பாராளுமன்றத்தினுடைய அமைப்பாளர் நியமிக்கப்பட்டிருக்கின்ற அருமைக்குரிய அண்ணன் அகா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தலைமையிலே இங்கே நடைபெற்றுள்ளது. இந்த கூட்டத்திலே பாராளுமன்ற அமைப்பாளர் அவர்கள் சட்டமன்ற அமைப்பாளரோடு அவர்கள் என்ன பணியை செய்ய வேண்டும், எப்படி கிராம அளவிலே காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்பதையெல்லாம் எடுத்து கூறியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் விரைவில் நாளை முதல் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து சட்டமன்றங்களிலும் இந்த பணி மிக தீவிரமாக நடைபெற உள்ளது. இது வருகின்ற 2026 தேர்தலுக்கு ஒரு அடிக்கோல் இடுகின்ற பணியாக இந்த பணியை நாங்கள் தொடங்கி இருக்கின்றோம். இந்த பணி வெற்றி பெறும்போது காங்கிரஸ் கட்சி எங்களது கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் நேற்றைய தினம் பேட்டியளித்தது போல 3 தொகுதிகளை இங்கே நாங்கள் போட்டியிடுவோம், அதற்காக இந்த கட்சியை பலப்படுத்துவோம் என்று சொன்ன வகையிலே கட்சி நிச்சயமாக பலப்படும் என்று கட்சியை நிச்சயமாக பலப்படுத்துவோம்.